ஓம் நமோ நாராயணாய. இன்றைய திருப்பாவை பதினைந்தாவது பாசுரம், எல்லே இளங்கிளியே என்று தொடங்கக்கூடிய பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில் என்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடு ஏலோர் எம்பாவாய் என்கின்ற பாசுரம். இது திருப்பாவையின் சாரார்த்தமான பாடல் என்று சொல்வார்கள். அதாவது திருப்பாவையினுடைய உயிரான பாட்டு என்று சொல்வார். திருப்பாவை என்பது இப்பாட்டிரே என்று கூறுவார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வியாக்கியான கர்த்தா. இந்த பாடல் வாத பிரதிவாதமாக உரையாடல் வடிவிலே அமைந்துள்ளது. இப்பாடலில் எழுப்பப்படுகிற பெண்ணும் சற்றே வாய்த்துடுக்கானவள் வாய்த்துடுக்கானவள் இனிய குரல் படைத்தவள். திருப்பாவை பாடல்களுக்கு விளக்கம் எழுதும் போது கேள்வியும் பதிலுமாக விளக்கம் அமைந்திருப்பதற்கு இப்பாடலே காரணம். மற்ற பாடல்களிலெல்லாம் அவள் உள்ளிருப்பவள் கேட்டதாக எண்ணிக்கொண்டு ஒரு அசம்ஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மாதிரி செய்து கொண்டு அதற்கு பதில் சொல்கிறார்கள் என்றே வரும். ஆனால் இந்த பாடலிலே உரையாடலாகவே வருகிறது. எழுப்புபவர்கள் கேட்கிறார்கள், என்னம்மா சின்ன கிளி போல் அழகும் குரல் வளமும் கொண்டவளே, இன்னுமா தூங்குகிறாய்? உள்ளிருப்பவள் சொல்கிறாள், பெண்களே என்னை சிலுவை சிலுவை என்று அழைத்து தொந்தரவு செய்யாதீர்கள், இதோ வந்து கொண்டிருக்கிறேன். நீ வாய் பேசுவதில் வல்லவள் வல்ல வல்லவள், இதுதான் எங்களுக்கு முன்னமே தெரியுமே. நீங்கள் தானம்மா வாய்ப்பேச்சில் வல்லவர்கள். சரி சரி போகட்டும், எதற்கு சண்டை, நானே வாயாடியாக இருந்து விட்டு போகிறேன். வெளியே இருப்பவர்கள் கூறுகிறார்கள், விரைவாக வா, உனக்கென்ன தனியான பாதை, எல்லாரும் வந்து விட்டார்களோ? எப்பொழுதோ வந்து விட்டார்கள், சந்தேகம் இருந்தால் நீயே வந்து எண்ணி பார்த்துக்கொள். வலிய குவாலய பீடம் எனும் யானையை கொன்றவனும் தனது பகைவர்களின் பகையை ஒழிப்பவனும் மாமாயனும் ஆகிய கண்ணனை பாடி பரவுவோம் வா என்று அழைக்கிறார்கள். இன்னும் உறங்குதியோ என்றது புள்ளும் சிலம்பின தொடங்கி செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் கோவிலுக்கு செல்வது வரை அதிகாலை நிகழ்ச்சிகள் அரங்கேறிவிட்டன. நீ இன்னுமா தூங்குவது என பொருள்படுவதாக சொல்கிறார்கள். பதிலுக்கு உள்ளிருப்பவள், மார்கழி குளிர், பனி, ஒரே சிலுசிலுப்பு, இதில் நீங்கள் வேறு வந்து சிலுசிருக்கிறீர்களே என்று அங்கலாய்க்கிறாள். அவள் கண்ணனையே மனதுள் எண்ணி அந்த அனுபவத்தில் ஈடுபட்டு திளைத்திருக்கையிலே கண்ணனிடம் ஈடுபாடு மிகவும் உடைய தோழியர் அழைப்பும் அவளுக்கு தொந்தரவாயிற்றாம். இதற்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறார்கள். ஸ்ரீரங்கத்திலே சந்திர புஷ்கரணிக்கு அருகிலே பெரியவர்கள் பலரும் சேர்ந்து திருவாய்மொழி பே திருவாய்மொழியை பாடி அவற்றுடைய அர்த்தத்தை அனுசந்தானம் செய்து கொண்டிருந்த போது பெருமாள் பலிசாதிக்க வரக்கூடிய ஐந்து பெருமாட்களில் ஒருவர் பிரதிநிதி பெருமாள் என்று சொல்வார்கள், உற்சவமூர்த்தி, அவர் அங்கே எழுந்தருளினாராம். அவருடன் கோஷ்டியாக வந்தது இவர்களுக்கு பொறுக்கவில்லையாம். அவர்களுடைய அனுபவம் திருவாய்மொழியில் இருக்கிறது. அப்பொழுது பெருமாள் கூட எவ்வளவுதான் அவள் அவர் உகந்தவராக இருந்தாலும் கூட அது ஒரு நடுவிலே ஒரு இன்டரப்ஷன், டிஸ்டர்பன்ஸ் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி இருந்ததாக ஒரு உதாரணத்தை வியா வியாக்கியானத்திலே சொல்லுகிறார்கள். என்ன இவள் கேட்கிறாள், போதர்கின்றேன் என்று சொல் சொல்கிறாள். வருகிறேன், இதோ குரல் மட்டும் கேட்கிறது, ஆனால் இவள் வரக்காணும். கண்ணனை தாய் யசோதை அழைப்பாளாம், அவன் வருகிறேன் என்று கூறி வராமல் போக்கு காட்டுவானாம். போதர் கண்டாய் இங்கு போதர் கண்டாய் போதரேன் என்னாதே போதர் கண்டாய் என்றது பெருவா பெரியாழ்வார் திருமொழி. மேலே வெளியே இருந்தவர்கள், நீதான் வக்கணையாக பேசி திட்டங்கள் தீட்டுபவள் வல்லவளாயிற்றே, செயலில் காட்டவில்லையே, வெறும் வாய்தான் என்றதும் உறங்கிய பெண்ணுக்கு கோபம் வருகிறது, ரோசமும் கூட. நானா வாயாடி, நீங்கள் தான் வாயாடிகள் என்று இளம்பெண்கள் பதிலுக்கு பதிலாக பேசுவது போல துடுக்குத்தனமாக பதிலளிக்கிறாள். பின் இம்மாதிரி பேச வேண்டாம், தானே தனிந்து போகலாம் என்று கருதி, சரி சரி நானே இருந்து விட்டு போகிறேன், நானே வாயாடியாக இருந்து விட்டு போகிறேன் என்கிறாள். வெளியே இருந்தவர்கள் தாங்கள் வாயாடி என்று சொன்னது தங்கள் தோழிக்கு மன வருத்தம் தந்துவிட்டது என அறிந்தவுடன், சீக்கிரம் வாடி அம்மா, என்னவோ உனது நடவடிக்கை என்று புதிதாக இருக்கிறது, நாம் அனைவரும் ஒன்றாகத்தானே பாவை நோன்பு நோக்கப் போகிறோம் என்கிறார்கள். சரி சரி எல்லாரும் வந்து விட்டார்களா, யாரேனும் குறைகிறார்களா என்று கேட்கிறாள். யாரேனும் வர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் தூங்கலாமே என்று நினைத்தாள் போல் இருக்கிறது. எல்லோரும் வந்துவிட்டார்கள், சந்தேகம் இருந்தால் நீயே வந்து எண்ணிக்கொள் என்று வெளியே இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள். உடனே அவளும் வெளியே வருகிறாள். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாள். அப்பொழுதுதான் சொல்கிறார்கள், கண்ணனின் லீலை சொல்லப்படுகிறது அங்கே. வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றளிக்க வல்லானை பாட என்று சொல்கிறார்கள். கண்ணனை கொல்வதற்காக கம்சனால் ஏவப்பட்ட குவாலயாபீடம் என்னும் வலிய யானையை அதன் தந்தத்தையே ஒடித்து அதனையே ஆயுதமாக கொண்டு கண்ணன் கொன்றான். அந்த வீரச் செயலை பாடுகிறார்கள். வல்லானை, வலிய யானையை கொன்றானை, வல்லானை கொன்றானை என்று சொல்கிறார்கள். மாற்றார்கள் மாற்றார்கள் பகைவர்கள். பகைவர்கள் அவர்கள் இவனை அழிக்க திட்டம் போடுவார்கள். இவனோ அந்த திட்டத்தை மாற்றி அவர்களை வென்று விடுவான். இவன் விரும்புவது அவர்கள் விரோதத்தை, பகைமையை மாற்றுவதுதான். அது முடியாத போது அவர்களை அழித்து அதனை சாதிப்பான். அத்தகைய வல்லான் அவன். அதனால் ஆனால் அவன் ஆயன்தான். அவனை பாடிப்பரவுவதே அவர்கள் வேலை, நோன்பு எல்லாமே என்று சொல்லுகிறார்கள். அதனாலே அடியார் பெருமை இங்கே பாடலில் பேசப்படுவது சிறப்பு என்று சொல்கிறார்கள். மாயனை என்று சொன்னது இவர்கள் நினைக்கும் ஆச்சரியம், மாயனைன்றது ஆச்சரியமான ஒன்று. இவர்கள் யானையையும் மற்றாரையும் அழித்ததை மாய மாயம் என்று நினைக்கவில்லையாம். பின் என்ன நினைத்தார்கள்? அவ்வளவு பேராற்றல் படைத்தவன், வல்லானை கொன்றவன், மாற்றாரை மாற்றளிக்க வல்லவன் தங்களுக்கு தோற்றானே, அந்த ஆச்சரியம்தான் என்று ஆயர்கள் நினைக்கிறார்கள். அதாவது அபலை பெண்களான தங்களுக்கு தாழ நின்று பணிமொழி பேசுவது, கையால் பிடித்து கெஞ்சுவது, இட்ட வேலை செய்வது, பற்று மஞ்சள் பூசும்படி எளியனாயிருப்பது முதலியன ஆச்சரியங்களைத்தான் அவர்கள் இங்கே ஆச்சரியப்படுகிறார்கள் என்று வியாக்கியான கர்த்தாக்கள் குறிப்பிடுகிறார்கள். மற்றும் ஒன்று, இதில் முக்கியமான இந்த வார்த்தை முதலிலே சொன்னோமல்லவா, சாரார்த்தமான பாசுரம் இது என்று. எதற்காக என்று கேட்டால், நானேதான் ஆயிடுக என்பதின் என்பதுதான் அது இந்த பாடலினுடைய உயிரோட்டமான முக்கியமான வரி. தாம் செய்யாத குற்றத்தை தம் மீது சுமத்தினாலும் வீண் பழி சொன்னாலும் அதை பொறுமையுடன் ஏற்க வேண்டுமே என்று பிறர் மீது பழி சொல்லக்கூடாது என்ற கருத்து தான் இங்கே சொல்லப்படுகிறது. ராமபிரான் காட்டுக்கு சென்ற கொடுமைக்கு கைகேயியும் கூனியும் காரணம். கைகேயி தான் காரணம், மற்றவர்கள் தன் தந்தை வந்து காட்டுக்கு போ என்று சொன்னான். ஆனால் ஒரு சிறிதும் காரணம் இல்லாத காரணமாகாத பரதன் அந்த பிழை முழுவதும் தன் மீது ஏற்றுக்கொண்டது இங்கே குறிப்பிட்டு அந்த பண்பையே நானேதான் ஆயிடுக என்ற தொடர் குறிப்பதாக பெரியோர் கூறுவர். அதனால்தான் Thiruppaavai யின் உயிர்ப்பாட்டு இது என்று சொல்கிறார்கள். இந்த பாடலுடன் Thiruppaavai யின் முதற் பகுதி முடிவடைகிறது. முதல் ஐந்து பாடல்கள் முன்னுரையாக அமைந்தது. ஆறு முதல் பதினைந்தாம் பாடல் வரை பக்தர்களின் பள்ளி எழுச்சி. பதினாறாம் பாடல் முதல் பகவான் பள்ளி எழுச்சி ஆர்வமாகிறது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன்.